மதுரவாயல் உலக சுற்றுலா தலமாக மாறும்: அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேச்சு. ஈரடுக்கு பாலம் முடிந்தவுடன் மதுரவாயலை இந்தியாவே திரும்பி பார்க்கும்: அமைச்சர் மா. சுப்பிரமணியன். ஈரடுக்கு பாலம் கட்டி முடிக்கப்பட்டவுடன் மதுரவாயல் உலக சுற்றுலா தலமாக மாறும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னை நெற்குன்றத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழா திமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய மா. சுப்பிரமணியன், 2007ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி மதுரவாயல் முதல் துறைமுகம் வரை பறக்கும் மேம்பாலம் அமைக்கும் திட்டத்தை தொடங்கினார். ஆனால் 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி வந்த பிறகு அந்த பணிகள் முறையான காரணங்கள் இன்றி முடக்கப்பட்டன. அப்போது அந்த பணிகள் முடித்திருந்தால் 1000 கோடி ரூபாய் மதிப்பில் முடிந்திருக்கும். ஆனால் இப்பொழுது 5000 கோடி தாண்டி அந்த பணிகள் செய்ய வேண்டியுள்ளது. அதிமுக ஆட்சியில் பாலம் கட்டப்படாதது எதிர்த்து மக்களுடன் சேர்ந்து நாங்கள் போராடினோம். அப்போது எங்கள் போராட்டத்தை அதிமுகவினர் ஏற்காமல் பாலம் கட்டுவதை தவிர்த்தனர். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலத்தை கட்டுவோம் என அப்போது மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். தற்போது ஆட்சிக்கு வந்தவுடன் ஓரடுக்கு பாலத்தை தானே தருகிறார்கள். இப்பொழுது ஈரடுக்கு பாலமாக கட்டுகிறோம் என கூறி பிரம்மாண்டமாக கட்டி கொண்டிருக்கிறார். இந்த பாலம் கட்டி முடித்தவுடன் இந்தியாவை திரும்பி பார்க்கும் அளவிற்கு இந்தியாவில் உள்ள மக்கள் மட்டும் இன்றி உலக மக்கள் அனைவரும் 15 கிலோமீட்டர் நீளமுள்ள ஈரடுக்கு பாலத்தை வந்து சுற்றி பார்த்துவிட்டு செல்வார்கள் என்று தெரிவித்தார்.